They're targeting a hospital. In this hospital, there are patients who are immobile. They can't even move. Right next to it is a children's ward, a baby's ward.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு வார காலமாக ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் மூண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னராக இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வைத்தியசாலை ஈரானினால் தாக்கப்பட்டன. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த இடத்திற்கு விஜயம் செய்த இஸ்ரேலினுடைய பிரதமர் சொல்லக்கூடிய காட்சிதான் இது. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த ஈரானை பாருங்கள், இந்த வைத்தியசாலையில் நடக்க முடியாதவர்கள் இருக்கிறார்கள், இந்த வைத்தியசாலையில் சிறுவர்கள் இருக்கிறார்கள், வயோதிபர்கள் இருக்கிறார்கள், இந்த சூழ்நிலைகளில் இவர்களினுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலை பார்த்தீர்களா என்று உலகுக்கு இவர் தெரிவித்த இந்த விடயம் மிக கூடுதலான விமர்சனங்களை எழ வைத்திருக்கிறது. நெதன்யாகு கூறிய இந்த காணொளியை பார்க்கிற போது எங்களுக்கு மனதில் முதல் முதலாக ஞாபகம் வருவது காசாவினுடைய வைத்தியசாலைகள் தான். அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த இந்த பெண் சொல்லுவதை கொஞ்சம் கேளுங்கள். இஸ்ரேலிலே ஒரே ஒரு மருத்துவமனையை அவர்கள் தாக்கினார்கள் என்பதற்காக இன்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய தலைமையில் காசாவில் இதுவரைக்கும் எத்தனையோ மருத்துவமனைகளை அழித்திருக்கிறீர்கள். நீங்கள் அழித்த ஒவ்வொரு வைத்தியசாலைகளிலும் நடக்க இயலாதவர்களும் முதியவர்களும் சிறுவர்களும் இருந்தார்கள் என்பதை மறந்துவிட்டீர்களா? காயப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முதியவர்களையும் சிறுவர்களையும் துப்பாக்கி முனையோடு அவர்களை அங்கும் இங்கும் அலைய வைத்ததை மறந்துவிட்டீர்களா? வெளிநாடுகளில் இருந்து காசா மக்களுக்காக வந்த அத்தனை உதவிகளையும் எல்லையில் நின்று தடுத்ததை மறந்துவிட்டீர்களா? மின்சாரத்தையும் குடிநீரையும் பிச்சை போடுவது போன்று அந்த மக்களுக்கு தூக்கி எறிந்ததை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? நெதன்யாகுவை பார்த்து இந்த பெண் கேட்ட இந்த கேள்விகள் அனைத்துமே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களினுடைய மனதில் இருந்த கேள்விதான் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த காணொளி சமூக ஊடகங்களில் அதிகமான வரவேற்பை பெற்று அதிகமானவர்களால் பகிரப்பட்ட வண்ணம் வருகிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் இந்த உலகத்தில் இஸ்லாத்துக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் போர்க்கொடிகளை தூக்கினார்களோ அவர்களுக்கான இறுதி முடிவு அழிவிலேயே தொடரப்பட்டது என்பதுதான்.